வாழை தண்டு சாறு, இது அற்புதமான ஒரு கல் அகற்றி. வாழைத்தண்டு சாறுக்காக நீங்கள் மார்க்கெட்லேருந்து வாழைத்தண்டு வாங்கிட்டு வரும்பொழுது வெளியே இருக்கக்கூடிய முதிர்ந்த பட்டைகளை நீக்கி விட வேண்டும். உள்ளே இருக்கக்கூடிய இந்த பிஞ்சு தண்டு தான் ஜூஸ் போடுறது உகந்தது. மேலே இருக்கக்கூடிய பட்டைகள்லாம் நீக்கிட்டு அதுக்கு மேலே நீக்க முடியாதுன்ற அளவுக்கு பட்டை ஒரு அதை நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி எடுக்க போடலாம். வாழைத்தண்டு சாறு யாரெல்லாம் இது குடிக்கலாம் சார்னா எல்லாருமே குடிக்கலாம், தப்பே கிடையாது. ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஏழு நாள் கண்டிப்பாக குடிங்க. குறிப்பாக கோடை காலத்தை வரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக குடிச்சு வைக்கிறது நல்லது. ஏன்னா சிறுநீரகத்தை நல்லா கழுவி நீக்கும். இஞ்சி பயன்படுத்துகிறேன். ஏன் அப்படின்னா இஞ்சி போடுறது முக்கிய முக்கியமான காரணம் சுவை தான். நல்ல சுவையை கொடுக்கும். வாழைத்தண்டு சாறு அந்த துவர்ப்பும் கார்ப்பும் சேர்ந்து ஒரு அற்புதமான சுவை கொடுக்கறதுனால இஞ்சி சேர்த்து கொள்ளுங்கள். எவ்வளோ அளவு போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு கைப்பிடி அளவிற்கு வாழைத்தண்டு, ஒரு சின்ன பீஸ் அளவிற்கு மட்டும் இஞ்சி எடுத்துக்கொள்ளுங்கள். தண்ணீர் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் தண்ணி ஊற்றலாம். தண்ணி பத்தலை அப்படின்னா மீண்டும் ஒரு முறை ஒரு தேவையான அளவில் நீர் சேர்த்து கொள்ளலாம். ஏன் நீர் சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னா நல்லா அப்போ தான் ஃபில்டர் பண்ணும்போது நிறைய உங்களுக்கு ஜூஸ் பெரிய செய்யும். ஏதாவது கிட்னி பேஷண்டாக இருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். மற்றபடி எல்லாருமே நீங்கள் வாழைத்தண்டு சாறு எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த சக்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ வாழைத்தண்டு சாறு ரெடி. தயவு செஞ்சு நாளையிலேருந்து நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஒரு ஏழு நாட்கள் கண்டிப்பாக குடிக்கலாம்.